नमाम्यतौ देवत्सन्दिवाः नमस्ते अस्तु महामाये श्रीपीठे पुरस्ते शङ्कुचक्रगदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। सङ्कल्पं सर्वभूतानां साधीवं विद्महे महादेवी च विद्महे पत्नी धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। सर्व सर्वे समर्पयामि। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते। मङ्गले मङ्गलास्ते माङ्गल्यमङ्गलात्रिके मङ्गलार्थं मङ्गलेशि माङ्गल्यं देहि मे सदा। महादेवी च विद्महे विष्णुपत्नी धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्।
போட்டு பசு நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குளம் விளக்கே எங்கள் வீட்டில் கொழுமிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணம் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலே ஒரு வாசம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலே ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிவாய் அகிலமெல்லாம் இன்பமயம். அன்றாடம் பாடி ஓம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். மலைமகள் வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குளமிளக்க எங்கள் வீட்டில் கொழுவிருக்க வருக. மகாலட்சுமிகாய நமஹ. இல்லகே விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லகே விளக்கது ஜோதியாய் உள்ளது, பல்லகே விளக்கது பலரும் காண்பது, நல்லவோர் விளக்கது நமச்சிவாய. தீபத்தை கொளுத்திடுவோம். தீப மகாலட்சுமி தீப மூர்த்திகள் அநேக கோடி பிரார்த்தனை புஷ்பம்
समर्पयामि।
பேக்ல துண்டு எடுத்துட்டியா?
ம்.
துண்டை காணோம்.
எந்த பேக்கு?
என்னோட பேக்
எடுக்கல. பேக்கே நான் தொடல. எடுத்து கொடுத்துரு.
கவர்ல ரெண்டு துண்டை காணுமே. எடுத்தியா?
அட நான் எங்கடா அந்த நீ துண்டு கொண்டு.
ஓம் ஈஸ்வரைவும் சர்வமூலாமிகோஸ்ரீயம் திரயம்பகம் கஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உருவார கோவிந்த் கோவிந்தாய நமः. ஓம் ஆத்ம ஓம் வித்யாய சதா. ஓம் சிவதன்வாய சதா. பரபிரம்ம சதமான புருஷ ஆயுர்வே சூரிய பிரச்சோதயாத். ஓம் மாத்ருभ्यो நமः, பித்ருभ्यो நமः, குருभ्यो நமः, குருதேவதாம் பாதாரவிந்தாभ्यां நமः. ஓம் அரஹர பார்வதி பதவி அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே ஸ்ரீ எந்நாட்ட இறைவா போற்றி. ஏகம் மத்துரே எந்தாய் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கற்பக விநாயகப்பனே மகா கணபதி வெற்றி அன்னை ஆதிபராசக்தி பூமி
This is Sriram.
உனக்கு கும்பிட்டு இருக்காங்க. ஆ, உனக்கு பேசிட்டாங்க.